வாழ்க்கை சில நேரங்கள்ல நம்மள ஓட ஓட விரட்டும், அடிச்சு தரையில தள்ளும். நம்புனவங்க துரோகம் பண்ணுவாங்க, கையில காசு இருக்காது, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள ஒரு கேலியா பாப்பாங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு தோணும், அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சின்னு. ஆனா சாணக்கியர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஒரு சிங்கம் 2 அடி பின்னாடி போகுதுன்னா அது பயத்துல இல்ல, ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு தயாராகுதுன்னு அர்த்தம்னு. நீங்க இப்போ இருக்கிற இந்த கஷ்டகாலம் உங்களை அழிக்கிறதுக்காக வரல, உங்களை செதுக்கிறதுக்காக வந்திருக்கு. இந்த சூழல்ல இருந்து மீண்டு வந்து ஒரு ராஜாவா எப்படி நிக்கணும், அந்த 3 ரகசியங்களை இப்போ பாப்போம். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, புலம்பு அதை உடனே நிறுத்துங்க. எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, அவங்க என்ன ஏமாத்திட்டாங்களேன்னு 4 பேர்கிட்ட போய் உங்க சோகத்தை சொல்லாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல 80% பேருக்கு உங்க கஷ்டத்தை பற்றி கவலை இல்லை. மீதி 20% பேருக்கு நீங்க கஷ்டப்படுறத பார்த்து உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம். சாணக்கியர் சொல்வாரு, உன் காயத்தை நீயே தடவி கொடுத்தா அதை ஆறாது, அதை மூடி வச்சுட்டு உன் வேலைய பாருன்னு. கஷ்ட காலத்துல மௌனமாயிருங்க. அந்த மௌனத்துல உங்க தப்பென்ன, மத்தவங்க எப்படி உங்களை ஏமாத்துனாங்கன்னு கவனிங்க. ஒரு போர் வீரன் அடிபட்டப்ப கத்த மாட்டான், அடுத்த அடிய தெளிவா எப்படி வைக்கணும்னு தான் யோசிப்பான். ரெண்டாவது விஷயம், இழந்ததை நினைச்சு அழாம இருக்கிறத வச்சு எந்திரிக்க பாருங்க. உதாரணத்துக்கு, ஒரு வியாபாரத்துல நீங்க மொத்த பணத்தையும் இழந்துட்டீங்கன்னு வச்சுப்போம். அந்த பணத்தை நினைச்சு உருகிறதால அது திரும்ப வரப்போறதில்லை. ஆனா அந்த பணம் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்குமே, அந்த அனுபவம் தான் உங்களோட மிகப்பெரிய மூலதனம். சாணக்கியர் ஒரு இடத்துல சொல்வாரு, வீழ்ந்த இடத்திலேயே விழுந்து கிடப்பவன் மனிதன் அல்ல, விழுந்த வேகத்தில் எழுந்து ஓடுபவனே வெற்றியாளன்னு. உங்க உடம்பையும் மனசையும் பலப்படுத்துங்க. புதுசா எதையாவது கத்துக்கோங்க. உலகம் உங்களை ஒரு தோத்து போனவண்ண முத்திரை குத்த பாக்கும். அந்த முத்திரைய உடைக்கிற உழைப்ப மட்டும் உங்க ரகசிய ஆயுதமா வச்சுக்கோங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பொறுமை. சில நேரங்கள்ல நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கதவுகள் திறக்காது. அந்த நேரத்துல விதின்னு நினைச்சு முடங்கிடாதீங்க. சாணக்கியர் சந்திரகுப்தனை உருவாக்குறதுக்கு முன்னாடி பல வருஷம் காட்டுல காத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் சொல்வாரு, காலம் கனிந்து வரும்போது ஒரு புல்லும் ஈட்டியாக மாறும்னு. இப்போ உங்களுக்கு தோல்வி காலம்னா அமைதியா உங்க வேலையை செஞ்சிட்டே இருங்க. ஆனா அந்த நேரத்துல உங்க குறிக்கோள் மாறக்கூடாது. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்க எல்லாரும் முன்னாடியும் நீங்க ஜெயிச்சு நிக்கிற அந்த ஒரு நிமிஷம் வரும் பாருங்க. அந்த ஒரு நிமிஷத்துக்காக இப்போ இருக்கிற எல்லா வலியையும் தாங்கிக்கோங்க. காலம் பதில் சொல்லும்போது அது இடி மாதிரி இருக்கும். கடைசியா ஒண்ணு நண்பா, இந்த உலகம் வெற்றியாளனை மட்டும்தான் கொண்டாடும். நீங்க இன்னைக்கு கீழே விழுந்து கிடக்கிறது உங்க தப்பில்ல, ஆனா விழுந்தே கிடக்கிறது உங்க தப்பு. சிங்கத்துக்கு ராஜாங்கிற பட்டம் யாரோ கொடுத்ததில்ல, அதோட நடை, உடை, அந்த பயமில்லாத குணம் கொடுத்தது. உங்ககிட்டயும் அந்த குணம் இருக்கு. கஷ்டகாலத்தை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்க. நீங்க இப்போ என்ன மாதிரியான கஷ்டத்துல இருக்கீங்க, இல்ல அந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வந்தீங்க? உங்க கதைய கமெண்ட்ல சொல்லுங்க. அது ஒருத்தருக்கு பிடிச்ச நம்பிக்கையா மாறலாம். இந்த வீடியோ உங்க மனசுக்கு ஒரு தெம்ப கொடுத்திருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அடுத்த ஒரு பவர்ஃபுல் வீடியோல சந்திப்போம். நிமிர்ந்து நில்லுங்க. நன்றி.